அனைவருக்கும் வணக்கம். மலேசியாவில் உள்ள சக்தி வாய்ந்த பத்துமலை முருகப்பெருமானின் தெய்வீக சந்நிதியிலிருந்து எழும் அலைகள் போல இந்த நொடி முதல் உங்கள் வாழ்விலும் அளவற்ற நன்மைகள் பெருகட்டும். பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நாளை என்ன சிறப்பு தெரியுமா? நாளை ஐப்பசி மாதத்தின் புனிதமான பௌர்ணமி. ஒரு வருடத்தில் வரும் அனைத்து பௌர்ணமிகளையும் விட ஐப்பசி பௌர்ணமிக்கு தனிச்சிறப்பு உண்டு. நாளை நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். இந்த வீடியோவில் நாம் ஐப்பசி பௌர்ணமியின் மகத்துவம் என்ன, சிவபெருமானின் Annabhishekam முதல் சந்திர பகவானின் முழு ஒளிக்காட்சி வரை, குறிப்பாக செல்வ செழிப்பையும் மன அமைதியையும் அள்ளித்தரும் முருகப்பெருமானின் சிறப்பு வழிபாடுகளைப் பற்றித்தான் விரிவாகப் பார்க்கப் போகிறோம். முதல் 10-15 வினாடிகளில் இந்த வீடியோ உங்கள் ஆன்மீகத் தேடலுக்கான ஒரு பொக்கிஷம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஆம், ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இது வெறும் ஆன்மீக நாள் மட்டுமல்ல, பல மடங்கு பலன்களை அள்ளித்தரும் ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள், நம்பிக்கையுடன் மேற்கொள்ளப்படும் சில எளிமையான பரிகாரங்கள் கூட வாழ்விலிருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி குறைவில்லாத செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் என்பது ஆழமான நம்பிக்கை. ஐப்பசி பௌர்ணமி என்றால் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது சிவபெருமானுக்கு Annabhishekam நடத்தப்படும் தினம் என்பதுதான். உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையாகத் திகழும் சிவபெருமானின் லிங்கத் திருமேனியை நாளைய தினம் முழுவதுமாக அன்னத்தால் மூடி அபிஷேகம் செய்வார்கள். பிறகு அந்த அன்னத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். இந்த அன்னாபிஷேக தரிசனத்தைக் காண்பதால் கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த அற்புதமான பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அறிவியல் ரீதியாகவும் ஒரு சிறப்பு உண்டு. நாளை ஐப்பசி மாத பௌர்ணமியில்தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கி முழு ஒளியையும் பூமியின் மீது விழச் செய்து முழு பிரகாசத்துடன் காட்சி தருவதாகச் சொல்லப்படுகிறது. சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து மிக அதிகமாக பிரகாசிப்பதும் இந்த நாளில்தான் என ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த சிறப்புமிக்க நாள் சிவனுக்கு மட்டுமின்றி நம்முடைய முருகப்பெருமானுக்கும் மிகவும் உகந்தது. நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு 2 பொருட்களை மட்டும் வாங்கி படைத்து வழிபடுவதால் நம்முடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகளும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. குழந்தை பாக்கியம், திருமணம், வேலை கிடைக்க, வறுமை நீங்க, நோய்கள் நீங்க, மனநிம்மதி கிடைக்க, வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய, செல்வ செழிப்பு ஏற்பட, மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய என எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நாளை முருகனை மனதார வழிபட்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வழிபட்டால் முருகனின் அளவற்ற அருள் நிச்சயம் கிட்டும். இந்த அற்புதமான ஐப்பசி பௌர்ணமி நாளில் குளிகை நேரத்தில் நாம் முருகப்பெருமானுக்கு பனங்கற்கண்டு மற்றும் சுக்கு அல்லது வசம்பு ஆகியவற்றை வாங்கி வைத்து படைத்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்விலிருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போய்விடும் என ஆன்மீக சாத்திரங்கள் கூறுகின்றன.
ஒரு பழமொழி உண்டு, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுக்கை சுப்பிரமணிய கடவுளுக்கு படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். பனங்கற்கண்டிற்கும் மருத்துவ குணம் மட்டுமல்ல, அளவில்லாத நன்மைகளை தரும் குணமும் உண்டு. நாளைய குளிகை நேரம் ராகு காலம் யமகண்டம் போல அல்ல. ராகு காலம் யமகண்டத்தில் சுப காரியங்கள் செய்வதை தவிர்ப்பார்கள். ஆனால் குளிகை காலத்தில் எந்த ஒரு காரியத்தைச் செய்தாலும் அது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். இதனால் சுப நிகழ்ச்சிகள், கடனை திருப்பி அடைப்பது, நகைகள் வாங்குவது போன்றவற்றை செய்வதற்கு பலரும் குளிகை நேரத்தை தேர்வு செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஆகவே முருகப்பெருமானின் அருள் மீண்டும் மீண்டும் நமக்குக் கிடைத்து நன்மைகள் அதிகரிக்கவும் செல்வங்கள் பெருகிக் கொண்டே இருக்கவும் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் குளிகை நேரத்தில் இந்தச் சிறப்பு வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்வோம். உங்கள் வாழ்வில் அத்தனை வளங்களும் பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகத் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துங்கள். நன்றி.